ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான பேங்கிங் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூமே வந்து நீங்கள் அட்டன் பண்ண தேவையில்லை, டேரெக்டாகவே வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த ஜாபுக்கு மெயின் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், நீங்கள் எலிஜிபிள் தான். இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா அப் டு நம்மளுக்கு தேர்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்குமே வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இது என்ன ஜாப், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் இந்த லிங்க்கெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஜாபோட லிங்க் நம்ம சேனல் பயோவில் இருக்கும். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல வந்து டிஎஸ் ஜீரோ ஃபோர் செவன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் வரும். இந்த bank of Baroda அப்படிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் தான். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பேங்க்கு தான். ஸோ ஜாப் லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாமே வந்து ஓப்பனிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு எங்கே தேவைப்படுதோ அங்கே வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததில் ஜாப் ரோல் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு ஜாப் ரோலில் தான் இருக்குது. இந்த ஒரு ஜாப் ரோலுக்கு வந்து நீங்கள் ஆண்கள், பெண்கள், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவுமே சிம்பிளான டாஸ்க்காக தான் இருக்கும். ஜஸ்ட் அந்த பேங்க்கில் இருக்க ஸ்டாஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்புறம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் ரொம்பவுமே சிம்பிளான ஒர்க்கு. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பத்தாவது படிச்சிருந்தாவே போதும், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு ஸ்கில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பேசிக்காக வந்து ஒரு சில பேங்கிங் டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியல அப்படின்னாலும் அதுக்குண்டான ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து ட்ரைன் பண்ணுவாங்க. நம்ம அதை லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா போதும். சேலரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு up to thirty seven thousand வரைக்கும் வந்து பே பண்ணுவாங்க. ஸோ சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்து ஐநூறு இருந்துச்சு அப்படின்னா இன்க்ரிமெண்ட் வந்து இந்த ப்ரைஸ் வரும். அது வந்து ஃபோர் டைம் இன்க்ரிமெண்ட் வந்து பண்ணுவாங்க. இதே மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகி ஆகி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் வந்து பே பண்ணுவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். இது வந்து ஒரு பர்மனெண்ட் ஜாப் தான். ஷிஃப்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டே ஷிஃப்ட்டில் தான் இருக்கும். ஏன்னா பேங்க் எல்லாமே வந்து டே ஷிஃப்ட்டில் தான் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி மண்டே டு சாட்டர்டே மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் வந்து இருக்கும். ஒரு சில டைம் சாட்டர்டேவே வந்து லீவாக தான் இருக்கும். ஸோ இதில் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எல்லா விதமான ஸ்கீம்ஸையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும், அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க் இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க். வேணும் அப்படின்னா ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்ளை பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து click here to new registration click பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இங்கே வந்து இங்கே டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கனாவே போதும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். இவ்வளோ தான் ரொம்பவுமே சிம்பிளான ப்ராசஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Subscribe for more videos. Thank you.